Hi friends, first நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, இனி வரக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து சிம் கார்டே இருக்காது, அதுக்கு பதிலாக இ சிம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சிம் கார்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து நார்மல் சிம்மாக இன்ட்ரடியூஸ் ஆனது. இப்போ நார்மல்லேருந்து மைக்ரோவுக்கு போய் மைக்ரோலேருந்து நார்மல் நானோ அப்படிங்கிற மிகச்சிறிய அளவு கூட நமக்கு இப்போ வெளி வந்தாச்சு. ஸோ ஒரு சில ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நானோ சிம் யூஸ் பண்ணுற ஃபோனில் சைடில் வந்து சிம் ட்ரே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபோனுக்குன்னு அதுக்குன்னு சொல்ல ஒரு சின்ன குண்டூசி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த குண்டூசி வச்சு அந்த சிம் ட்ரே வந்து வெளில எடுத்து அந்த மிகச்சிறிய அந்த நானோ சிம்மை வந்து அந்த சிம் ட்ரேல உள்ள விழாத அளவுக்கு நம்ம போட்டு அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தீர்வு இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது அதுக்கான தீர்வு வந்து வந்துருச்சு, வெளியே வந்து இப்போ பயன்பாட்டுக்கே வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நார்மல் சிம் கார்டை வந்து முடிவு கட்டும் ஒரு வகையில் ஆப்பிள் வந்து இந்த ஆப்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இனிமேல் ஃபியூச்சரில் வந்து நார்மலாக ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோனில் கூட சிம் கார்டு வந்து இல்லாமல் தான் இனி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இ சிம்னா என்ன, அது வந்து எப்படி வேலை செய்யுது, அதோட சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இ சிம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இ சிம் அப்படின்னா அது ஒரு ஒரு வகை சிம் கார்டு தான். அது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம ஃபோனில் இருக்கிற மதர் போர்டில் வந்து நான் டிஃபால்ட்டாகவே இன் இன்பில்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சிம் கார்டை வந்து வெளில எடுக்கவோ அதை சேஞ்ச் பண்ணவோ கண்டிப்பாக முடியவே முடியாது. அதாவது ஒவ்வொரு ஃபோனும் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மேனுஃபேக்சரிங்லேயே அந்த மதர் போர்ட்லேயே அவங்க அந்த சிம் கார்டை வந்து உள்ளவே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இ சிம் கார்டுக்கான சிறப்பு, அதாவது இ சிம் கார்டு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான மொபைல் ஃபோனில் என்னென்ன ஃபெசிலிட்டி வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்கள் யூஸ் பண்ணிருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா எட்ஜ் டு எட்ஜ் வந்து டிஸ்பிளேவாக இருக்கணும், நல்ல சவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கணும், நிறைய சென்சார்ஸ் இருக்கணும், அதே மாதிரி ரெண்டுக்கும் மேலே ரெண்டுக்கும் மேலே கேமராஸ் வந்து இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இ சிம் ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்புறம் இந்த இ சிம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனில் மதர் போர்ட்லேயே வந்து இ சிம் அந்த சிப்பை வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ ஐஃபோன் இது வந்து ஐஃபோன் டென்னு, ஐஃபோன் டென் எக்ஸ் அந்த மாதிரி ஃபோனில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஐஃபோனில் வந்து ஃபஸ்ட்டு சிம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சாதாரண நா நானோ சிம் தான். செகண்டாக உள்ளதை வந்து தான் இ சிம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இ சிம் வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஐஃபோனில் செட்டிங்ஸில் போயிட்டு செல்லுலார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செல்லுலார் ஆப்ஷனில் போய் ஆட் செல்லுலார் அப்படின்னு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சிம் கார்டு வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன பேக் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு கியூஆர் கோட் இருக்கும். ஸோ இந்த ஆட் செல்லுலாரில் போயிட்டு இந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வரும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட எல்லா பிளானும் எல்லாமே அந்த இசிம்மில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ நீங்கள் இந்த இசிம் வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இசிம்மோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து மேனுஃபேக்சர் பண்ணும்போது அந்த சிம் ட்ரேக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் வந்து அவங்க ஒதுக்கணும். நார்மல் சிம்மாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம் ட்ரேக்கே நிறையா ஸ்பேஸ் ஆக்குபை ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு சிம்முக்கும் அந்த சிம் ட்ரேக்குன்னு சொல்லி ஒரு செட்டிங்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணணும். ஸோ அந்த இப்போ அந்த இசிம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்க மதர் போர்ட்லேயே இந்த ஆப்ஷனை உள்ளே கொண்டு வரதுனால அவங்க வந்து அடுத்த டெக்னாலஜிக்கு வந்து அவங்க கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு டைம் சிம் எடுத்து நீங்கள் இன்சர்ட் பண்ண இன்சர்ட் பண்ண அந்த சிம் கார்டு பேக் சைடில் உள்ள அந்த பேக் சைடு எல்லாமே தேஞ்சு போகும். அதே மாதிரி நிறையா கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சிம் கார்டை வந்து நீங்கள் ஸ்வாப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்காது. அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டு போர்ட்டபிலிட்டி வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது தான் நெட்ஒர்க்லேருந்து இன்னொரு நெட்ஒர்க் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ கூட அவங்க சிம் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஆப்ஷன் இதில் கிடையாது. நீங்கள் போர்ட்டபிலிட்டி மாறணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக அந்த சிம் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணியே நீங்கள் போர்ட்டபிலிட்டி நெட்ஒர்க் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால், இது வந்து இப்போதைக்கு அமெரிக்காவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவில் ஏர்டெல், ஜியோ மட்டும்தான் இந்த இசிம் ஆப்ஷனை வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எல்லாமே இசிம் ஆப்ஷனை தான் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா எல்லா நெட்ஒர்க்குமே கண்டிப்பாக இசிம் ஆப்ஷனை கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.